இந்த ஜூன் 21ஆம் தேதி இருக்கக்கூடிய இந்த உலக யோகா தினத்தில் நான் டாக்டர் புவனேஸ்வரி, யோகா ஸ்பெஷலிஸ்ட், உங்ககிட்ட சில விஷயங்களை பகிர்ந்துக்க போகிறேன். உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது எப்படி ரொம்ப சுலபமாக இன்னைக்கு இருக்கிற இந்த லைஃப் ஸ்டைலை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எப்படி வச்சுக்கலாங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஆரோக்கியத்திற்கு முதல்ல உடம்புல இருக்க வேண்டியது எது அப்படின்னு சொன்னால் பிராணன். இந்த பிராண சக்தியை நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம உடம்புல அதிகப்படுத்துகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கு முதல்ல காலையில் எழுந்த உடனே அப்படி நேராக நிமிர்ந்து உட்காந்து காலை சாதாரணமாக நம்ம சாப்பிட்ற மாதிரி அமைதியாக சமணமிட்டு உட்கார்றதுன்னு சொல்லுவாங்க. அதை போட்டு 9 முறை நல்லா மூச்சை பொறுமையாக இழுத்து பொறுமையாக விடுங்க. இப்படி 9 முறை பொறுமையாக இழுத்து பொறுமையாக விட்ட பிறகு உங்களுடைய கைகளை தொடைக்கு மேலே சாதாரணமாக வச்சுக்கோங்க. அதுக்கு பேர் சூன்ய முத்ரான்னு பேர். சாதாரணமாக வச்சுக்கோங்க, கைகளை திருப்பி வச்சுக்கோங்க. இப்போது நல்ல மூச்சை பொறுமையாக இழுத்து மெதுவாக விடுங்க. இன்றைக்கு ஸ்வர்ண சகஸ்ரா பண்ண போகிறது உங்களுக்காக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கபாலபாத்தி. கபாலபாத்திங்கிறது ஒரு கிரியை. அதாவது சுவாச பைகளில் இருக்கக்கூடிய 60,000 ஏர் சாக்ஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம, நுண் அறைகள். அதை சுத்தம் பண்ணுறதுக்கு, சுவாசம் வந்து எப்பவும் சீராக இருக்கிறதுக்கு, ஆஸ்மா, வீசிங் அந்த மாதிரி எந்த வித பிரச்சனைகளும் வராமல் இருக்கிறதுக்கு இந்த டெக்னிக் உங்களுக்கு ரொம்ப உதவும். தலைவலி வராது, கோல்டு வராது, காஃப் வராது, வீசிங் வராது, ஆஸ்மா வராது, சைனட்டிக்ஸ் வராது. இத்தனையும் வராது வராதுன்னு சொன்னால் ஒரே ஒரு அருமையான அற்புதமான ஒரு டெக்னிக் இதுதான். நல்ல மூச்சை பொறுமையாக இழுத்து மெதுவாக விட்டுட்டு அப்புறம் ஒரு நீள மூச்சு இழுங்க, விடுங்க பார்க்கலாம். 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 போதும். ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய பயிற்சியாளர்கள் ஒரு 15 முறை செஞ்சால் போதுங்க. நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அவசரமான காலம். நிறைய விஷயங்களை ரொம்ப எளிமையாக ஆனால் அதே சமயத்தில் ஃபாஸ்ட்டாக செய்யக்கூடிய காலமாக இருக்குது. அப்படிங்கிறதுக்குள்ளார நாம் ஒரு படத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பிட முடியும். அப்படிங்கிறதுக்குள்ள நெட்டில் நம்ம என்ன விஷயம் வேணுமோ அதை கேட்டுற முடியும். அந்த மாதிரி அறிவியல் அப்படிங்கிறது இன்றைக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்மளை எங்கே வேணால் கொண்டு சேர்க்கிற முறையில் இருக்குது. இருந்தாலும் நாம் நம்ம தாத்தா, பாட்டன், முப்பாட்டன், பூட்டன் அந்த காலத்தில் இருந்த அதே உடம்பு தான், அதே கை கால்கள், அதே ஆர்கன்ஸ் தான் இருக்குது. இப்போ இந்த உறுப்புகளை இன்றைக்கும் நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கத்தான் வேணும். அதற்கு ஒரு எளிமையான ஒரு பயிற்சி முறை இருக்கு. அதற்கு பேரு சூரிய நமஸ்காரம்ங்கிறது. அந்த சூரிய நமஸ்காரத்தை தான் இன்னைக்கு நாம இங்க பார்க்க போறோம். முதல்ல 2 கைகளையும் கூப்பி நம்மளுடைய நெஞ்சு பகுதி கிட்ட நமஸ்காரம் மாதிரி பண்றோம். அடுத்தது வணக்கம் அப்படின்னு சொல்ற மாதிரி. அடுத்த நிலை அஞ்சலி முத்ரா. 2 கைகளையும் அப்படியே மேலே எடுத்துட்டு போய் அஞ்சலி முத்ரா பண்றோம். அப்படியே கீழே வந்து பாதங்களை கைகளால் தொடுறோம். இதுக்கு பேர் பாதஹஸ்த ஆசனம்னு பேர். அடுத்தது இடது காலை பின்னாடி எடுத்துகிட்டு போகிறோம். அடுத்தது பிரிட்ஜ். ரெண்டு கால்களையும் பின்னாடி கொண்டு போய் ஒரு பிரிட்ஜு மாதிரி உடம்பை ஒரு ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு அப்படியே படுத்துடணும். அடுத்தது புஜங்காசனா, மேரு ஆசனா. மலை மாதிரி உடம்பு இருக்கிறதுனால இதுக்கு பேர் மேரு ஆசனான்னு பேர். அப்புறம் ஒரு காலை ரெண்டு கைகளுக்கு நடுப்புற எடுத்துட்டு வாங்க. அடுத்தது பாத ஹஸ்தாசனா. ரெண்டு கைகளையும் அப்படியே மேலே எடுத்துட்டு போயிட்டு அப்படியே மார்பு கிட்ட கொண்டு வாங்க. கைகளை கீழே கொண்டு வந்து சாதாரணமாக நின்று இரண்டு கால்களையும் கொஞ்சம் தள்ளி வச்சு உடம்பை தளர நில்லுங்க. கண்ணை மூடிக்கிட்டு ரிலாக்ஸ்டாக மூச்சு இழுத்து விடுங்க. இந்த சூரிய நமஸ்காரம் 12 நல்ல ஆசனங்களுடைய தொகுப்பா இருக்கு பாத்தீங்களா? ஆனா அதே சமயத்துல சில பேர் இதை செய்யவே கூடாது. யாரெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? என்னங்க இது, இவ்வளவு அழகான டெக்னிக்கை நீங்க சொல்லி கொடுத்துட்டு செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்களேன்னா, நிச்சயமா விதின்னு ஒன்று இருந்தா விலக்குன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இந்த சூரிய நமஸ்காரத்தை சில பேர் செய்யக்கூடாது. யாரெல்லாம் அப்படின்னா கர்ப்பிணி பெண்கள் செய்யவே கூடாது. பேக் பெயின், ஸ்பாண்டிலோசிஸ், லம்பர் ஆகட்டும் அல்லது சர்வைக்கல் ஆகட்டும், பேக் பெயின் ஸ்பாண்டிலோசிஸ் இருக்கிறவங்க செய்யவே கூடாது. வெர்டிகோ ப்ராப்ளம், குனிஞ்சா தலை சுத்துதுன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க செய்யக்கூடாது. முட்டி வலி இருக்கிறவங்க செய்யக்கூடாதுங்க. அதே சமயத்துல பிபி ஹையா இருக்கிறவங்க செய்யக்கூடாது. இருதயம் ரொம்ப பலவீனமா இருக்கு, இருதயத்துல ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அவங்கெல்லாம் இதை செய்யக்கூடாது. ஹெர்னியா ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன், மெஷ் வச்சு தச்சிருக்கிறேன் அப்படின்னா அவங்களும் இதை செய்யக்கூடாது. இந்த மாதிரி உடம்புல சில பிரச்சனைகள் இருக்கிறவங்க இதை செய்ய வேண்டாம். யாரெல்லாம் செய்யலாம்? 25 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆரோக்கியமான மாணவர்கள், ஆண்கள், பெண்கள் யாரா இருந்தாலும் செய்யலாம். அதே சமயத்துல மிடில் ஏஜ்ல இருந்தாலும் சரி, முதியவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லை, உடல் ஆரோக்கியமா இருக்குன்னா இருக்கவே இருக்கு. பிராணத்தை நம்ம நல்லபடியா வச்சுக்கிறதுக்கு நமக்கு கபாலபாத்தி, உடம்புல அத்தனை அவயவங்களையும் வச்சுக்கிறதுக்கு நமக்கு தேவையான ஒரு டெக்னிக் என்ன இருக்குன்னா அது சூரிய நமஸ்காரம். இன்றைக்கு உங்களுக்கு மிக அழகாக சூரிய நமஸ்காரத்தையும் கபாலபாத்தியையும் செஞ்சு காமிச்சாங்க என்னுடைய மாணவி ஸ்வர்ணா சகஸ்ரா அவர்கள். அதனால அவர்களுக்கு உங்கள் சார்பாக என்னோட நன்றி. அதே சமயத்துல நீங்க எனக்கு நன்றி சொல்லணும்னா என்ன பண்ணணும்? தினமும் பயிற்சி பண்ணணும். யோக பயிற்சி உலகத்துக்கு இல்லை, நாட்டுக்கு இல்லை, நமக்கு தான் நல்லது. அதை செய்வோம், என்றைக்கும் ஆரோக்கியமா இருப்போம். நன்றி, வணக்கம்.